தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் நூறு பேருக்கு தலா ஐந்து கிலோ அரிசி வழங்கப்பட்டது. தமிழர்களின் மனதில் என்றும் நிலைத்து நிற்கும் முத்தமிழ் அறிஞர் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. சென்னையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் ஊர்வலமாக வந்து மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவு இடத்திற்கு வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினரும் மகளிர் அணி பொறுப்பாளருமான கனிமொழி கருணாநிதி, தயாநிதி மாறன் எம்பி, மாநில இளைஞரணி அமைப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ, அமைச்சர்கள் கே என் நேரு, பொன்முடி, வெள்ளக்கோவில் சுவாமிநாதன், சேகர் பாபு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக சார்பில் வட்டச் செயலாளர் கீதா செல்வம் மாரியப்பன் ஏற்பாட்டில் தூத்துக்குடி கீழ ரங்கநாதபுரம் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட திமுக தலைவர் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் சண்முகபுரம் பகுதிச் செயலாளருமான எஸ். சுரேஷ்குமார், வட்டச் செயலாளர் கீதா செல்வ மாரியப்பன், மாவட்ட பிரதிநிதி சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் என நூறு பேருக்கு தலா ஐந்து கிலோ அரிசி பை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் கணேசன், இளைஞர் அணி ராஜா, சுரேஷ்குமார், வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், வட்ட பிரதிநிதி ராஜா முகமது, கோமதி நாயகம், கார்த்திக், ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அந்தோணி பிரகாஷ், மாஷிலினி, இளைஞர் அணி நிர்வாகிகள் பாபு, இசக்கிமுத்து, ஐயாசுவாமி, பாலா, சூர்யா, விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.